அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கக்கடலில் மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதி இந்த மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், மீண்டும் தமிழகத்திற்கு பாதிப்பு ஏற்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி பெஞ்சல் புயல் வலுப்பெற்று மாமல்லபுரம் புதுச்சேரி இடையே சமீபத்தில் கரையை கடந்துள்ளது. புயல் கரையை கடந்த பின்னரும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. குறிப்பாக விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் வரலாறு காணாத அளவிற்கு கனமழை பெய்துள்ளது. இன்னும் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி புதிதாக காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக தற்போது இந்திய வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை கடலோர பகுதி வருகிற டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி நெருங்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு வரக்கூடிய 12ஆம் தேதி இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி முதல் 13ஆம் தேதிகளில் தமிழ்நாட்டில் தென் கடலோர மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது இந்திய வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக அதி கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்ய உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி குறிப்பாக விழுப்புரம், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். சென்னை பொறுத்தவரை 24 மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடுவதால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.